வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்றைய தினம் இங்கிலாந்தின் வரலாற்றை பார்ப்போம். தொண்ணூற்றி நாலாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி ஏழு சதுர மைல் பரப்புள்ள சிறு நாடான இங்கிலாந்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியாவையும் ஆப்பிரிக்கா கண்டத்தையும் உள்ள பல நாடுகளையும் பர்மா, சிங்கப்பூர், இலங்கை, சைப்ரஸ் முதலிய நாடுகளையும் கைப்பற்றி ஆட்சி நடத்தியது என்றால் அது எவ்வளவு ஆச்சரியமான விஷயம். அவ்வளவு ஏன், இன்று பெரிய வல்லரசாக திகழும் அமெரிக்காவிலும் ஒரு காலத்தில் இங்கிலாந்து ஆதிக்கம் செலுத்தியது. இங்கிலாந்து நாட்டில் இங்கிலாந்து, வேல்ஸ், ஸ்காட்லாந்து, வடக்கு அயர்லாந்து ஆகிய நான்கு தீவுகள் அடங்கியுள்ளன. உலக வரலாற்றில் மிக முக்கிய இடம் வகிக்கும் இங்கிலாந்தில் கிமு இருபதாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் கற்காலம், உலோக காலம் முதலியவை இருந்தன. கிமு நூறாம் ஆண்டு சமயத்தில் அங்குள்ள மக்கள் பெரும்பாலும் விவசாயத்தில் ஈடுபட்டிருந்தனர். கிமு ஆறாம் நூற்றாண்டில் மத்திய ஐரோப்பாவிலிருந்து கெல்ட் என்ற இனத்தவர் இங்கிலாந்தில் குடியேறினர். இவர்கள் வெள்ளை நிறத்தவர், சிறந்த போர் வீரர்கள். இவர்கள் பேசிய மொழியின் பெயர் வெல்ஷ் என்பதாகும். இந்த மொழியிலிருந்து கார்னிஷ், ஐரிஷ் போன்ற மொழிகள் தோன்றின. கிமு இரண்டாம் நூற்றாண்டிலேயே கெல்ட்டுகள் தங்க நாணயங்களை வாணிபத்திற்கு பயன்படுத்தினர். எனினும் கடவுள் பக்தி மிக்க இவர்களிடம் நரபலியிடும் வழக்கமும் இருந்தது. கிமு ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் இங்கிலாந்து நாட்டின் மீது ரோமானிய சக்கரவர்த்தி ஜூலியஸ் சீசர் படையெடுத்தார். எண்பது கப்பல்களில் போர் வீரர்களுடன் வந்து இறங்கிய சீசரை இங்கிலாந்து பழங்குடியினர் எதிர்த்தனர். இருதரப்பினருக்கும் இடையே நடந்த மோதலில் சீசர் வெற்றி பெற்றார். இங்கிலாந்தில் ரோமானியரின் முகாம்கள் அமைக்கப்பட்டன. எனினும் பயங்கர கடல் கொந்தளிப்பால் ஜூலியஸ் சீசரின் பல கப்பல்கள் சேதமடைந்தன. அதன் காரணமாக சீசர் ரோமுக்கு திரும்பி செல்ல வேண்டியதாயிற்று. எனினும் சில மாதங்களுக்கு பின் எண்ணூறு கப்பல்களில் இருபத்தி ஐந்தாயிரம் படை வீரர்களுடன் சீசர் மீண்டும் இங்கிலாந்தின் மீது படையெடுத்தார். இந்த போரில் சீசருக்கு பெரும் வெற்றி கிடைத்தது. இங்கிலாந்தில் பல இடங்களில் ரோமானியர்களின் குடியிருப்புகள் அமைக்கப்பட்டன. சீசரின் படையெடுப்பை தொடர்ந்து இங்கிலாந்தில் இருந்து ஏராளமானவர்கள் ரோமாபுரிக்கு அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டனர். அவர்கள் ரோமாபுரியில் சந்தையில் விலைக்கு விற்கப்பட்டனர். கடும் உழைப்புள்ள வேலைகளுக்கு இந்த அடிமைகள் பயன்படுத்தப்பட்டனர். இங்கிலாந்தை ரோமானியர்கள் சுமார் நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆண்டனர். இது ஒரு வரலாற்று பதிவு என்பதை மட்டும் மனதில் கொள்க. நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.